ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. அன்னைக்கு ஓட்டு போட போகும்போது அந்த ஓட்டு போடுற மிஷினில் 6வது இடத்துல இந்த பானை சின்னம், 6வது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். இந்த பானை சின்னத்துக்கு முன்னாக்க இருக்கிற பொத்தானை அழுத்தி உங்களுடைய மேலான வாக்குகளை நீங்கள் பானை சின்னத்தில் அளித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோமா.
ஹலோ, அதான்ப்பா, அதான் 600 தான் வரும். ரைட்டு, அதே 600 தான் வருது. எங்கே எங்கே 4000 வருது?
அம்மா, நீங்கள்லாம் இன்னைக்கு பல வேற நலத்திட்டங்களை நீங்கள்லாம் வாங்குறீங்க. நம்முடைய முதலமைச்சர் வந்ததும் என்ன பண்ணாங்க, முதல் கையெழுத்தை போட்டு எங்க பேருந்துல போனாலும் கட்டணம் இல்லாம டிக்கெட் வாங்காம உங்களுக்கெல்லாம் போகலான்னு இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க.
நீ வெளிச்சத்தில் வேலை செய்யறியா, கட்சிக்கு வேலை செய்யறியா? கட்சிக்கு தானே.
பிங்க் கலர்ல, ஊதா கலர்ல பஸ்ஸு போட்டு உங்களுக்குன்னு தனியா அனுப்புறாங்க.
நீ உட்கார மாட்டே நீ.
அடுத்தது நம்முடைய பிள்ளைங்கள்லாம் காலையில பசியும் பட்டினியுமா போய் படிக்க போனா அதுக்கு படிப்பு ஏறுமா?
ஹலோ, நான் ஆஃப் பண்ணிடுறேன், வேற வேற ஊருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அதனால என்ன பண்ணாங்க, இன்றைக்கு காலையிலேயே உங்களுக்கு சிற்றுண்டி வழங்குறேன்னு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய முதலமைச்சர் காலை சிற்றுண்டி வழங்குகிற திட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய பெண்கள்லாம் கல்லூரியில் போய் பட்டதாரிகள் ஆகணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கல்லூரிக்கு அனுப்புறீங்கன்னா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரேன்னு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பசங்களுக்கும் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாம் போக ஏழை தாய்மார்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை இன்னைக்கு பெரும்பாலான பேர் இங்கே வாங்கியிருப்பீங்க. விடுபட்ட போவங்களுக்கும் இந்த தேர்தல் முடிஞ்சதும் 45 லட்சம் பேருக்கு கொடுக்க போகிறாங்க. எனவே இப்படி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அந்த modi இருக்கார் பாருங்க, modi நீங்கள் ஏரி வேலை செய்கிறீங்க, 100 நாள் வேலை, அதுக்கு சம்பளம் கூட ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. அங்கேருந்து வரணும் அது காசு. அதை நாங்கள் போய் கூவு கூன்னு கூவுனாலும் அந்த பணத்தை விட மாட்டேங்கிறான். எல்லா வரியும் வரி வரின்னு போட்டு எல்லா இங்கேருந்து நீங்கள் பொட்டி கடையில் போய் ஒரு தீப்பெட்டி வாங்குனீங்கன்னா 1 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 18 பைசா வரி. நம்ம பிள்ளைங்க பேனா பென்சில் வாங்கினா அதில் கூட வரி. நீங்கள் போடுற வைக்கிறீங்க பாருங்க பொட்டு, பொட்டு கூட வரி. அரிசிக்கு வரி போட்ட அராஜக ஆட்சி இன்னைக்கு modi ஆட்சி. அந்த வரியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் இவரை தூக்கி எறிஞ்சுவிட்டு நமக்கான ஆட்சியை எங்க அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்கம்மா. நம்மளுடைய ஆட்சி அங்கே அமையும் போது கேஸ் விலை 500 ரூபா, ஏரி வேலை 150 நாள், ஏரி வேலைக்கு சம்பளம் 400 ரூபா என்று அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நம்முடைய rahul gandhi என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு மகளிருக்கும் அவங்க கணக்கில் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. வருஷத்துக்கு ஒவ்வொரு தாய்மாருக்கும் 1 லட்சம் ரூபாய் என்று கொடுக்க போவதாக அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் அதை ஆதரித்திருக்கிறார்கள். எனவே இப்படியான நலத்திட்டங்கள்லாம் வரணும்னா, விலைவாசி குறையணும்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொன்னா, நம்ம மக்களுக்கு இன்னும் பல நலத்திட்டங்கள் வரணும்னு சொன்னா நீங்க ஆதரிக்க வேண்டிய சின்னமா இந்த பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. பானை சின்னம் 6வது இடத்துல இருக்கும். அந்த ஓட்டு மிஷின்ல 6வது இடத்துல இருக்கிற அந்த பானை சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான இந்த அணிக்கு நீங்கள் தேடித்தர வேண்டும்.
நீ அப்பப்போ போட்டனா கூட வந்து வந்து போ. பிள்ளைங்க எதுனா தேவைப்படுதுன்னா எங்கேயுமே வர போற